வணக்கம், நான் Dr Christant Leo. தொண்ணூற்றி எட்டு புள்ளி எட்டு டிகிரி. ஸோ இது பரவலாக நார்மலாக இருக்கிற நம்மளுடைய பாடி டெம்பரேச்சர். இந்த இயல்பான உடம்போட டெம்பரேச்சர் வெப்பநிலைக்கு உடம்பு வந்து ஹோமியோஸ்டேசிஸ்ன்ற நிலைமை எப்போவுமே மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்கும். எப்போவுமே நீங்கள் ஒரு ஏசியில் உட்காந்தீங்க, பதினாறு டிகிரியில் உட்காந்தீங்கனாலும் பாடி வந்து இந்த டெம்பரேச்சரை கொண்டு வர ட்ரை பண்ணிகிட்டே இருக்கும். நீங்கள் ரொம்ப வெயிலில் இருந்தீங்கனாலும் அந்த பாடி வந்து ஸ்வெட்டிங் ரிலீஸ் பண்ணி முடிஞ்ச வரைக்கும் இந்த டெம்பரேச்சர், இந்த நார்மல் டெம்பரேச்சரை கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணிகிட்டே இருக்கும். வே வெவ்வேறான காலகட்டத்துக்கும் வெவ்வேறான காலநிலை மாற்றங்கள்ல நீங்க எதிர்கொண்டாலும் ஸோ உங்களோட உடம்பு திரும்ப பழைய நிலைமைக்கு வர்றதுக்கு முயற்சி பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் வந்து வெயில் காலத்துல வந்து நீங்க ஏற்படுற பிரச்சனை என்ன, வெயில்ல நிக்கிறதுனால ஏற்படுற பிரச்சனைகள் என்ன, ஸோ அதை எப்படி வந்து நம்ம எதிர்கொள்ள முடியும், ஸோ அதை எதிர்கொள்றதுக்கு சிம்பிளா சில விஷயங்களை பண்ணினாலே நம்மளால வந்து இந்த வெயில்ல வந்து நிறைய பேர் வந்து மயங்கி விழுந்து இறந்து போனாங்க, பல பிரச்சனைகளுக்கு உள்ளானாங்க வெயில்னால. வெயில்ல கோவத்தினால ஆத்திரம் ஆத்திர ஆத்திரம் அடைஞ்சு மாறி மாறி கை கலப்பு ஏற்பட்டுட்டு அவ வெட்டி படுகொலை பண்ணிட்டாங்க. இந்த அளவுக்கு வந்து மக்களை வந்து உளவியல் ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பல பிரச்சனைகளுக்கு உள்ளாக்குறது இந்த வெயில். ஸோ இதுல இருந்து நம்ம எப்படிலாம் தற்காத்து கொள்றதுன்றது அருமையா வந்து உங்களுக்கு சொல்றேன். என்னென்ன பிரச்சனைகள் வருது அப்படின்றதையும் சுருக்கமாக உங்கள்கிட்ட சொல்றேன். ஸோ ஹைப்போதலாமஸ்ன்ற பிரெயினோட ஏரியா தான் நம்மளோட டெம்பரேச்சரை வந்து ரெகுலேட் பண்றதுக்கு முக்கிய ஹெல்ப்பா வந்து இருக்கும். ஸோ இந்த ஹைப்போதலாமஸ் வந்து தெர்மோ ரெகுலேட்டரின்ற ஃபங்க்ஷன் மூலம் அதை அந்த டெம்பரேச்சரை வந்து ரெகுலேட் பண்ணிட்டே இருக்கும் நம்ம உடம்புல. ஏசியில உட்கார்ந்து இருக்கிற இன்டோர் ஒர்க் பண்ற பலருக்கும் இந்த வெயிலோட தாக்கம் வந்து பெரிய அளவுல தெரிய போறது இல்லை. குறிப்பா வந்து மிலிட்ரியில ஒர்க் பண்றவங்க, விவசாயிகள், இந்த பில்டிங் ஒர்க் பண்றவங்க, இந்த மாதிரி வெளியில வேலை பார்க்குற அதி பல பேருக்கும், ஸோ பெரும்பாலான இந்த வெளியில உழைக்கிற நபர்களுக்கு தான் இந்த வெயிலோட தாக்கமும் அதோட மறுரூபமும் பெரிய அளவுல வந்து நமக்கு தெரியும். குறிப்பா நாலு வயசுக்கு கீழே இருக்கிற பிள்ளைங்களும் அறுபத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிற முதியவர்களும் பெண்களை விட ஆண்களும் வெயிலோட தாக்கத்துக்கு வந்து ரொம்பவே உள்ளாகிறாங்க. வெயில் நம்ம உடம்புல அடிக்கும்போது என்ன மாதிரியான பிரச்சனைகள் வந்து நமக்கு எதிர்கொள்வோம் அப்படின்னு பார்த்தோம்னா, முக்கியமா நாலு பிரச்சனைகள் நம்ம உடம்புல வந்து ஏற்படுது. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து ஹீட் ரேஷஸ் வருது, ஹீட் கிராம்பு வருது, ஹீட் எக்ஸாஷன் வருது, ஹீட் ஸ்ட்ரோக் வருது. இதுல ரெண்டெண்ணம் ரொம்ப லேசான பிரச்சனை, ரெண்டெண்ணம் கொஞ்சம் சிவியரான பிரச்சனை, அதுல ஒண்ணு ரொம்ப மோசமான பிரச்சனை. இந்த நாலு பிரச்சனையை பத்தியும் நம்ம சுருக்கமா வந்து தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து ஹீட் ரேஷ். இந்த ஹீட் வந்து அடி அடிக்கடி வந்து வெயில்ல நம்ம எக்ஸ்போசர் ஆகிட்டு இருக்கும்போது நம்ம Sweat கிளாண்டுக்கு உள்ள வந்து இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டு அந்த வேர்வை வந்து ட்ராப் ஆகி நின்று அதுக்குள்ள இன்ஃபெக்ஷன் வந்து அரிப்பு மேல வந்து நிறைய இடங்கள்ல வந்து சொல்லுவாங்க இல்லையா, வேர்க்குரு விட்டுருவோம் இல்லையா, ஸோ இது வந்து வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. ஸோ இது அரிப்பு, எரிச்சல் இந்த மாதிரி வரும். ஸோ இது பல பேருக்கும் ஒரு சிலருக்கு அதிகமாக வரும், ஒரு சிலருக்கு குறைவாக வரும். பட் வந்தாலும் வெளி வெயில் அதிகமாக படும்போது இந்த பிரச்சனை வரும். இது இந்த நைசில் மாதிரியான பவுடர்ஸ் எல்லாம் ரெகுலராக யூஸ் பண்ணும்போது இந்த பிரச்சனையை வந்து நம்ம தீர்வு காண முடியும். இது ஒரு சாதாரண பிரச்சனை. அடுத்தது ஹீட் கிராம்ப். இந்த ஹீட் கிராம்ப்னு வரும்போது இது நம்ம அடிக்கடி வந்து வெயிலில் நிற்கும் போது வேர்வை அதிகமாக வெளியேறதுனாலையும் ஸோ எலக்ட்ரோலைட்ஸ் இம்பேலன்ஸ் ஆகுறதுனாலையும் இந்த ஹீட் கிராம்பு பிரச்சனை வந்து வரும். ஸோ இதனையும் இதுவும் வந்து ஒரு பெரிய அளவில் இருக்காது. ஸோ கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் இதை நம்ம எதிர்கொள்ள முடியும். இதோட அறிகுறின்னு பார்த்தீங்கன்னா தசையெல்லாம் ரொம்ப வலிக்கும், தசையிலெல்லாம் சுளுக்கு பிடிச்சது மாதிரி இருக்கும். ஸோ ரொம்ப களைப்பாகவும் டயர்டாகவும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து வெயிலில் நிற்கும் போது அடிக்கடி வரும்போது இதை வந்து ஹீட்டோட ஹீட் கிராம்ப் அப்படின்னு வந்து வரையறுப்பாங்க. அடுத்தது ஹீட் எக்ஸாஷன். அது வந்து கொஞ்சம் சிவியரானது. இந்த இதோட அடுத்த பரிமாண நிலைமை அப்படின்னு கூட சொல்லலாம். அடிக்கடி வந்து இந்த எலக்ட்ரோலைட்ஸ் இம்பேலன்ஸ் ஆகும்போது, இந்த சோடியம் பொட்டாசியம் இதெல்லாம் வந்து எலக்ட்ரோலைட்ஸ் இம்பேலன்ஸ் ஆகும்போதும் ஸோ மூச்சு வந்து ரொம்ப வாங்கும். ஸோ யூரின் அவுட்புட்ல வந்து வேரியேஷன்ஸ் வரும், வேர்வை அதிகமாக வேர்த்து கொட்டும், டெம்பரேச்சர் அதிகமாகும். ஸோ இந்த மாதிரி அதோட அடுத்த கட்ட நிலைமைக்கு வந்து போகும். ஸோ இதுவும் வந்து வந்து ரொம்ப டயர்டாகவும் களைப்பாகவும் இருக்கும். ஸோ இது வந்து ஹீட் எக்ஸாஷன்டுவோம். ஸோ அடுத்த நிலைமை வந்து கொஞ்சம் மோசமானது, அது வந்து ஹீட் ஸ்ட்ரோக். இந்த ஹீட் ஸ்ட்ரோக் வரும்போது இதுவும் ரொம்ப நேரம் வெயில்ல வந்து நிற்கும் போது வர்ற பிரச்சனை தான். இது சடனா வரும்போது கிட்னியை பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, மூளையை பா மூளை நரம்புகளை பாதிக்கலாம், இல்லை ரெஸ்பிரேட்டரி டிஸ்ட்ரெஸ் மாதிரியான பிரச்சனைகள் லங்ஸ்ல வந்து பாதிக்கலாம். இப்படி உறுப்புகள் செயலிழப்பு கூட வழிவகை செய்யும். ஒரு தடவை ஹீட் ஸ்ட்ரோக் வந்துச்சுன்னாலே மயங்கி விழுந்துருவாங்க, இல்லைன்னா ஹாலுசினேஷன் வரும், இல்லாத ஒரு இருவம் உருவம் இருக்கிறது மாதிரி எல்லாம் அவங்களுக்கு தெரியும். ஸோ கன்ஃபியூஷனாக இருப்பாங்க, எங்கே இருக்கிறாங்க என்ன ஏதுன்னு அவங்களுக்கு தெரியாமல் இருக்கும். ஸ்லர்டு ஸ்பீச், வாயெல்லாம் குளரும். So most of the time கான்சியஸே இருக்காது அவங்களுக்கு. வெயிலில் சுருண்டு விழுந்தாங்க அப்படின்னுவாங்க இல்லையா? ஸோ அது இது அதுக்கு அதுதான் இந்த ஹீட் ஸ்ட்ரோக். நாலு பரிமாணத்துல இந்த பிரச்சனைகள் வந்தாலும் இமீடியட்டா இந்த மாதிரி ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணணும் அப்படின்னா வெயிலில் நிற்கிறவங்கள இமீடியட்டா ஒரு ஏ ஏசி இருக்கிற ரூம்லேயோ இல்லை வந்து ஒரு கூலிங்கான ரூம்ல ஃபர்ஸ்ட் வந்து அவங்கள மாற்றணும். அது ஃபர்ஸ்டான செய்ய வேண்டியது. ரெண்டாவது வந்து அவங்களுக்கு கோல்டு கம்ப்ரெஷன் கொடுக்கலாம். ஸோ ஈர தண்ணியை முக்கி உடம்புல கம்ப்ரெஷன் கொடுக்கலாம். ஓஆர்எஸ் ரீபேலன்ஸ், ஓஆர்எஸ் இருக்கும் இல்லையா, எலக்ட்ரோலைட்ஸ் வந்து இருக்கக்கூடிய தண்ணி. இது வந்து கடை மெடிக்கல் ஸ்டோர்ல எல்லாம் கேட்டால் ஓஆர்எஸ்னா ஈஸியாக கிடைக்கும், ஒரு பத்து ரூபா தான் ஆகும். அதை எடுத்து தண்ணியில மிக்ஸ் பண்ணி கொடுத்தோம்னா அந்த இந்த எலக்ட்ரோலைட்ஸ் இம்பேலன்ஸ் வந்து ஹார்ட் ஹார்ட் பீட் வந்து அதிகமாகிறது. ஸோ இந்த மாதிரியான வேரியேஷன்ஸ் வந்து உடம்புல நடக்கிற மெட்டபாலிக் ரியாக்ஷன்ஸ் வந்து மாறுபடும். ஸோ இந்த வெயில்னால ஸோ அதையெல்லாம் ரீபேலன்ஸ் பண்ணி திரும்ப ரீ ரீபேலன்ஸ் பண்றதுக்கு இந்த ஓஆர்எஸ் பவுடர் வந்து ஹெல்ப் பண்ணும். சாதா தண்ணி குடிக்கிறத விட ஓஆர்எஸ் தண்ணியை கலக்கி கொடுத்தோம்னா அந்த வெயிலோட தாக்கத்துக்கு வந்து ரொம்ப அருமையாக ஹெல்ப் பண்ணும். ஸோ அவங்களுக்கு தேவை இந்த கோல்டு கம்ப்ரெஷன், ஒரு நார்மலான டெம்பரேச்சர் இவ்வளோத்தையும் மெயின்டைன் பண்ணும்போது அவங்கள ரீபேலன்ஸ் பண்ணிடலாம் தான் ஃபர்ஸ்ட் எய்ட். அதுக்கு அடுத்தபடியாக வந்து அது டாக்டர்ஸ் வந்து பார்த்துப்பாங்க. அடுத்ததா இப்போ நம்ம இப்போ நான் வெயிலில் ரொம்ப நேரம் போறேங்க, நிறைய பேருக்கு வெயிலில் பிரச்சனை வருது, நான் எப்படி தற்காத்து கொள்ளலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம Sunscreen வந்து பெரிய அளவில் ஹெல்ப் பண்ணுது. ஸோ இந்த சன் ஸ்ட்ரோக்ல இருந்து சன் ஹீட், சன் எக்ஸர்ஷன்ஸ் எல்லாமே ஹீட் எக்ஸாஷன் எல்லாத்துக்குமே ஓரளவுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுது. நீங்கள் வந்து ஃபேஸ் எங்கெல்லாம் வெயில் அதிகமாக படுதோ அந்த இடங்கள்ல எல்லாம் Sunscreen யூஸ் பண்ணிட்டு நீங்கள் வெளியில போனீங்கன்னா, அதுவும் நல்ல Sunscreen யூஸ் பண்ணிட்டு போனீங்கன்னா டெஃபினட்டாக வந்து அது உங்களுக்கு நல்லாவே சப்போர்ட் பண்ணும். ஸோ வெயில் காலத்துக்கு Sunscreen ரொம்பவே நல்லது. ஸோ எந்த ஸ்கின் டாக்டர்கிட்ட கேட்டாலும் அவங்க டெஃபினட்டாக அதை ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ரெண்டாவது நான் ஆல்ரெடி சொன்ன ஓஆர்எஸ் தான். இந்த ஓஆர்எஸும் எலக்ட்ரோலைட்ஸை ரீபேலன்ஸ் பண்ணி தர்றதுனால ஒரு ஓஆர்எஸ் பவுடரில் வந்து ஒரு பாட்டிலில் போட்டு ஒரு ஒரு டூ லிட்டர் தண்ணியை கேரி பண்ணி கொண்டு போங்க. ஸோ ஒரு டூ ஹவர்ஸுக்கு ஒருக்கா இல்லை ஒன் ஹவருக்கு ஒருக்கா ஃப்ரீக்வெண்ட்டாக அந்த ஓஆர்எஸ் வாட்டரை வந்து நீங்கள் குடிக்கலாம். எந்த அளவுக்கு வேர்வை Sweat Sweat ஆகுதோ அந்த அளவுக்கு பொறுத்து நீங்கள் அதை குடிக்கும்போது உங்களுக்கு வந்து இந்த ஹீட் ஸ்ட்ரோக், இந்த சன் ஹீட் எக்ஸர்ஷன், இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து வர்றதுல இருந்து தவிர்த்து இந்த வெயில இருந்து ஓரளவுக்கு உங்க உடம்ப வந்து தற்காத்து கொள்ளலாம் அப்படின்ற தகவலை வந்து நான் உங்களுக்கு சொல்றேன். ஸோ இந்த தகவல் டெஃபினட்டா வந்து உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். பயனுள்ளதா இருந்து உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர் பகிர்ந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள தகவல் மூலம் உங்களை சந்திக்கிறேன். And then bye from Doctor Leo. Thank you.